மூவாயிரம் ரூபாய்க்கு இவ்ளோ பட்டாசா? தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சிவகாசில இருந்து ஆர்டர் பண்ணி வாங்கின பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிஜிலி வெடி ஒரு பாக்கெட் இருக்கு. ஒரு கன்னு, அதுக்கு பார்த்தா பத்து ரிங் கேப்ஸ் இருக்கு. சின்ன சைஸ் குருவி வெடி பார்த்தா ரெண்டு பண்டில் கொடுத்துருக்காங்க. மூன்றரை இன்ச் லட்சுமி வெடி ஒரு பண்டில் இருக்கு. இதுல பார்த்தா பத்து பாக்கெட் இருக்கு. ஒவ்வொன்றிலும் பார்த்தா அஞ்சு அஞ்சு பீசஸ் இருக்கு. மொத்தம் பார்த்தா ஐம்பது லட்சுமி வெடி இருக்கு இதுல. அடுத்து அதை விட பெருசு நாலரை இன்ச் லட்சுமி வெடி, இது பார்த்தா ஒரு பண்டில் கொடுத்துருக்காங்க. இதுலயும் பத்து பாக்கெட் இருக்கு. அடுத்து அதை விட பெருசு இருக்கிறதுலே பெரிய சைஸ் பார்த்தா லட்சுமி வெடி மெகா டிலக்ஸ் பாருங்க எவ்வளவு பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்தா ரெண்டு பண்டில் கொடுத்துருக்காங்க. அவதார் பேப்பர் பம் அரை கிலோல பார்த்தா ரெண்டு பீஸ் இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் டீலக்ஸ் மிளகப்பட்டா சரம் ஒரு பாக்கெட் இருக்கு. பிப்டி வாலா மிளகப்பட்டா சரம் ஒரு பாக்கெட் இருக்கு. பாம்பு மாத்திரை பார்த்தோன்னா சின்ன பாக்ஸ் பத்து பாக்ஸ் இருக்கு. டிராகன் டீலக்ஸ் பாக்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தா அணுகுண்டு சின்ன சைஸ் பார்த்தா ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலயே அணுகுண்டுலேயே பெரிய சைஸ் சீட்டா பாம்பு பார்த்தா ஒரு பாக்ஸ் இருக்கு. டைனோசர் டீலக்ஸ் பாம்பு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர் கோட்டி ஃபிளவர் பார்ட்ஸ் பார்த்தா ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து கமாண்டோ த்ரீ தௌசண்ட் சொல்லிட்டு பார்த்தா அணுகுண்டு சின்ன சைஸ் மொத்தம் பார்த்தா பத்து பாக்ஸ் இருக்கு.